Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Bharatiya Janata கட்சியினுடைய சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற சுற்றுப்பயணத்தினுடைய இரண்டாவது நாளாக இன்றைக்கு காரைக்குடியில் நடந்த பிரம்மாண்டமான கூட்டத்தில் பங்கு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து இந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் ஊர் ஒன்று சேர்ந்து அவர்களுடைய கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள், ரயில் கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். உடனடியாக செய்து தருவோம் என்று சொல்லியிருக்கிறோம். அப்புறம் பட்டா மாறுதலை பொறுத்த மட்டிலும் பட்டா வீடு கட்டி எல்லாம் பட்டா ஏற்கனவே இருக்கிறது, வேறு ஒருவருக்கு பட்டா மாற்றி கொடுத்திருக்கிறார்கள். இதையும் வருவாய்த்துறை அமைச்சரிடம் சொல்லி அது சரி பண்ணி தருவோம் என்று சொல்லியிருக்கிறோம். மேலும் பல்வேறு கோரிக்கைகளை இந்த பகுதி மக்கள் வைத்திருக்கிறார்கள். இங்கே மாம்பட்டி கிராமத்தில் கல்குவாரி நடைபெறுகிறது. அது பொதுமக்களுக்கு இடைஞ்சலாகவும் அங்கு வரக்கூடிய வனவிலங்குகளுக்கு இடையூறாகவும் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையும் கருத்தில் கொண்டு அதையும் அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு எடுத்து செல்வோம் என்பதையும் கூறிக்கொள்கிறேன்.
சார், இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய செயல்பாடு எப்படி? விஜய் மேட்டரில் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
சென்னை உயர் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நான் குறை சொல்லக்கூடாது. ஆனால் உச்ச நீதிமன்றமே அது பல கேள்விகளை கேட்டிருக்கிறது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பை நான் வரவேற்கிறேன். காரணம், எல்லா மக்களுடைய கருத்தை சீர்தூக்கி பார்த்து மக்களுடைய மனநிலை என்னவோ அதை டெல்லியில் உள்ள உயர்நீதிமன்றம் அன்றைக்கு உச்ச நீதிமன்றம் வந்து அந்த கருத்தை அப்படியே பிரதிபலித்திருக்கிறது.
சார்?
எப்படி நீங்கள் மதுரை உயர்நீதிமன்றம் இருக்கும்போது ஏன் நீங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போனீர்கள்? அதன் பிறகு எல்லா நாற்பத்தோரு பாடியையும் நீங்கள் எல்லாம் இறந்துதான் வந்தது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள். நாற்பத்தோரு பாடியையும் நீங்கள் ஒரே இடத்தில் வைத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்களா, நாற்பத்தோரு மேஜைகளில் வைத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீர்களா என்ற கேள்வியை உச்சநீதிமன்றம் கேட்டிருப்பது இந்த அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு தலைக்குனிவாகத்தான் இருக்கிறது.
சார் பா
அதுவும் இரவு நேரங்களில் பண்ணலாமா போஸ்ட்மார்ட்டம் என்ற கேள்வியும் அங்கே இருக்கிறது. அது மட்டுமல்ல, எத்தனை மேஜைகள் இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு தனி ஒரு நீதிபதியை நியமித்து இதை கண்காணிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டு, அதே நேரத்தில் நாங்கள் எல்லோரும் அந்த சம்பவம் நடந்த அன்றே நாங்கள் இரவோடு இரவாக கரூருக்கு போனோம். அப்பொழுது சுப்ரீம் கோர்ட்டினுடைய சிட்டிங் பெஞ்ச் விசாரிக்க வேண்டும், இது நீதிபதிகள் விசாரித்து சிபிஐக்கு வழக்கை மாற்ற வேண்டும் என்று நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக அண்ணன் இபிஎஸ் உள்பட நாங்கள் அனைவருமே சொல்லியிருந்தோம். அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் தெளிவான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பில் உண்மையான குற்றவாளி நிச்சயமாக கண்டுபிடிப்பார்கள், கண்டி கண்டுபிடிப்பு கண்டுபிடித்து தக்க தண்டனை நீதிமன்றம் வழங்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சார் இந்த கரூர் விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சவங்களை எல்லாமே மிரட்டுற மாதிரி இப்போ வந்துட்டு ஒரு வீடியோ எல்லாம் வெளியில் வருது. அவங்க வந்து நான் தெரியாம மனு தாக்கல் பண்ணிட்டோம்ன்றாங்க, இல்லை இல்லை எங்கள் பேரில் இல்லாமல் வேறவங்க யாரோ வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்கிற மாதிரிலாம் மிரட்டப்படுறாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும் வீடியோ வெளியிடுறாங்க.
இது இது திமுக அரசாங்கம் எப்பெல்லாம் வருதோ அது இப்போ வந்து இந்த மாதிரி ஆட்கள் மட்டும் இல்லை, பொதுமக்களுக்குமே பாதுகாப்பு கிடையாது. கள்ளக்குறிச்சியில் அறுபத்தஞ்சு பேர் கள்ளச்சாராயம் குடித்து செத்தாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அன்னைக்கு போனாங்களா? அங்கே அவங்க போகலையே. ஆனால் நாற்பத்தி ஒரு பேர் நசுக்கி கொல்லப்பட்டார்கள். அதற்கு உடனடியாக வந்து நமது மாண்புமிகு முதலமைச்சர் நேரடியாக அரை மணி நேரத்திற்குள்ளாக புறப்பட்டு இரவோடு இரவாக அவ்வளவு இறந்த உடல்களையும் பரிசோதனை செய்து காலை ஐந்து மணிக்கெல்லாம் அவர்களை எரிக்கவும் புதைக்கவும் உத்தரவிடப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் இதில் மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்கிறது என்பதுதான் பொருள்.
சார், கரூர் விஷயத்தில் வந்து விஜய்க்கு விஜய் மேல குற்றம் சாட்டப்பட்ட குற்றங்கள் வந்து இப்போ ஆளுங்கட்சி மேல திரும்பி இருக்கிறதா வந்து அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது கரூர் சம்பவத்தை பொறுத்த மட்டிலும் விஜய் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதா, ஆளுங்கட்சி மீது சாட்டப்பட்டிருக்கிறதா என்பதை வந்து இனிமேல் இப்பொழுது சிபிஐ விசாரித்து தக்க முடிவுகளை வழங்கும்.
சார் இப்ப
சார், உங்கள் தேர்தல் சுற்றுப்பயணத்தில் இபிஎஸ் கலந்துப்பாரா?
நாமக்கல் கிட்னி திருட்டு வழக்குலையும் சிபிஐ விசாரணை பண்ணணுமா சார்?
உங்களுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தில் இபிஎஸ் கலந்துப்பாரா இல்ல மத்தியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வருவார்களா?
நிச்சயமாக மத்திய தலைவர்கள் வருவார்கள். ஏதாவது ஒரு இடங்களில் யூபிஎஸ் அவர்கள் கலந்து கொள்வார்கள். அது மட்டும் இல்லை,
சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க. ஆனால் அது அது இது வரைக்கும் அதை முழுமையடையல.
கிட்னி திருட்டு நடந்திருக்கிறதா உங்களுக்கு தெரியுது, அது வரைக்கும் சந்தோஷம். வாங்க பெற்றால்.
சார் இல்ல இல்ல Sir.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.